நேற்று என்ன கடைசியாக பார்த்தோம் என்றால், A world where faith itself would die, not from persecution but distraction, noise and comfort என்று பார்த்தோம். அதாவது பாத்திமா ரகசியத்தை வெளியிட்ட அன்னை மரியாள் லியோ அவர்கள் இன்றைய திருத்தந்தை இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு வெளிப்படுத்தி அவர் நமக்கு அதிலிருந்து வெளிப்படுத்திய வார்த்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் மூன்றாவது வார்த்தைகளாக பார்த்தது என்னவென்றால், a world where faith itself would die அப்படின்னா இந்த உலகத்தில் நம்பிக்கை இறந்துவிடும், அது ஆன்ம சாவு என்று பார்த்தோம். எதனால் இறந்துவிடும் என்றால், இறந்துவிடும்னா நம்பிக்கை விட்டு விடுவார்கள் மக்கள், அப்படி வச்சுக்கோங்க. அப்போ எதனால் விட்டு விடுவார்கள் என்றால், பொதுவாக துன்புறுத்தும் பொழுது, அச்சுறுத்தும் போது பொதுவாக இழந்து விடுவார்கள் நம்பிக்கையை. ஆனால் அன்னை மரியாள் என்ன சொல்கிறார்கள் என்றால், கவனச்சிதறல், பிதற்றல் மற்றும் சுகம் தேடுதல் போன்ற மூன்று செயல்களால் இந்த உலகத்தில் நம்பிக்கை போய்விடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை தான் இதுவரை பார்த்து வந்தோம். அதில் விளைவு என்னன்னு பார்த்தா சொல்கிறார், listen to what Our Lady warned would happen அப்படின்னா அன்னை மரியாள் என்ன நடக்கும் என்று கூறுகிறார்கள் என்பதை கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்கிறார். The church is full of art but empty of prayer. அதையும் பார்த்தோம். இறுதியாக சுருக்கமாக பார்த்தோம். நம்முடைய திருச்சபையில் எல்லா அலங்கார செயல்களும் நடக்கின்றன. ஃபுல் ஆஃப் ஆர்ட்னா வெறும் வரைஞ்சி வச்சிருக்கிற படங்கள் மட்டுமல்ல, நிறைய கலைப்பொருட்கள், நல்ல அலங்கார செயல்கள் எல்லாமே கலைதான். அதெல்லாம் நிறையா இருக்குது, அலங்காரம் நிறையா இருக்கிறது. ஆனால் என்ன இல்லை என்றால் ஜெபம் இல்லை. எப்படி ஒரு சர்ச்சில் டெய்லி எல்லா சடங்கும் நடக்கும் பொழுது ஜெபம் இல்லைன்னு மா அன்னை மரியாள் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு நாம் பார்க்க வேண்டும். பார்த்தபொழுது தான் என்ன தெரிந்து கொண்டோம் என்றால், விண்ணகம், அதாவது நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையின் விண்ணகம் என்று சொல்கிறோம். அது எது என்றால் கடவுளின் குடும்பம். அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் ஜெபமாக எதை பார்க்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். நம்மை பொறுத்தவரை ஜெபம் என்பது எது என்றால், அவர்களிடம் பேசுவதெல்லாம் ஜெபம் அல்ல.
கடவுளிடம் பேசுவதெல்லாம் ஜெபம் அல்ல. ஒரே ஒரு ஜெபம்தான் நம் திருச்சபையில் இருக்கிறது. அதாவது லிட்டர்ஜி என்று சொல்வோம், எழுதப்பட்ட வழிபாட்டு முறை என்ன என்றால் திருப்பலி. திருப்பலி தான் நம்மை பொறுத்தவரை, கத்தோலிக்க நம்பிக்கையை பொறுத்தவரை கடவுளிடம் சொல்லும் ஜெபம். அந்த திருப்பலி தான், அந்த திருப்பலி குறித்து தான் அன்னை மரியாள் கூறுகிறார்கள், the church is full of art but empty of prayer. அதாவது இவ்வளோ ஜெபங்கள்லாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் ஒரு கலை செயல் மாதிரி, கலை செயலை செய்யும் செயல் போன்று ஒரு அலங்காரமாக ஜெபிப்பது ஜெபம் அல்ல. எது ஜெபம் என்றால் நாம் உறவு கேட்பதுதான் ஜெபம். கடவுளிடம் உறவு கேட்க வேண்டும், அதை தான் அவர் எதிர்பார்க்கிறார், அதுதான் ஜெபம் என்று சொல்கிறார். இந்த மற்ற உதவிகள்லாம் கேட்பது ஜெபமே அல்ல. அதை விண்ணகம் அப்படி பார்க்கவில்லை, மண்ணகத்தில் பார்க்கிறார்கள். மண்ணகம் என்றால் இந்த உலகத்தார், கத்தோலிக்கர் அல்லாதவர்கள் மற்றும் சில கத்தோலிக்கர்கள் அது போன்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள். எது போன்ற நம்பிக்கை என்றால், கடவுள் என்பவர் நமக்கு உதவுவதற்காக தான் இருக்கிறார் அப்படின்னு பார்க்க இருக்க பார்க்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், கடவுளுக்கு உதவதான் நாம் இருக்கிறோம் என்று பார்க்க வேண்டும். நாம் கடவுளுக்கு உதவ வேண்டும். என்ன உதவி நம்மால் கடவுளுக்கு செய்ய முடியும் என்றால், கடவுளின் குடும்பத்தை வளர்க்க நாம் கடவுளுக்கு உதவ வேண்டும். அது ஒன்று தான். அதுலேயும் நாம் முதலில் என்ன செய்ய வேண்டும்? அந்த குடும்பத்தில் சேர விரும்புகிறேன் என்பதை தெரியப்படுத்த வேண்டும். அந்த குடும்பத்தில் சேருகிறேன் என்பதை தெரியப்படுத்துவதுதான் ஜெபம். அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜெபம்தான் நம் திருச்சபையில் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் உலக முடிவில் அன்னை மரியாள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நம் திருச்சபையில் எல்லா விதமான ஜெபங்களும் இருக்கும், ஆனால் உண்மையான ஜெபம், உண்மையான நம்பிக்கை இருக்காது. அதான் அப்படி வரிசையாக சொல்லி பார்க்கிறார்கள். இதிலிருந்து நாம் பொருள் எடுத்து பார்க்க வேண்டும். எல்லாமே உருவகமாக பேசுகிறார்கள். இங்கே ஆர்ட் என்பதும் ஒரு உருவகம், ப்ரேயர் என்பதும் ஒரு உருவகம். அப்போ இந்த இடத்துல வந்து உருவகமாக பார்க்கும்பொழுது தான் நாம் அந்த உண்மையை அறிந்து கொள்ள முடியும். என்ன உண்மையை அறிந்து கொள்கிறோம் என்றால், கடவுளிடம் உறவு கேட்பதை தான் சாத்தான் தடுக்கிறான். எப்படி தடுக்கிறான் என்றால், பிரேசலாட் சொல்ல வைத்து நம்மை ஜெபம் சொல்ல விடாமல் தடுக்கிறான். பிரேசலாட் சொல்வது என்பது நம்முடைய பார்வையில், அதாவது கத்தோலிக்க நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ள பார்வையில், அது ஒரு ஆன்டி ஜபம், ஆன்டை ஜபம். நாளை பார்ப்போம்.